ஒரே சோகங்க. முன்மண்டையில் சொட்டை, பின்மண்டையில் வந்து கொத்தமல்லி கட்டு மாதிரி முடி. என்ன செய்யறதுன்னே தெரியல. வெளியில் தலை காட்ட முடியல. தைராய்டு இருக்குது, சுகர் இருக்குது, பிபி இருக்குது, கொரோனா வந்து போயிடுத்து, சிக்கன் துணியாக வந்து போயாச்சு. ஆனால் தலைமுடி மட்டும் போனது போனது தான், வரவே மாட்டேங்கிறது. வீட்டில் எல்லாருக்கும் பொடுகு இருக்குது, பேன் இருக்குது. பசங்கள்லாம் எங்கேயா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாலே பொடுகும் பேனும் வந்துடுது. என்ன செய்யறதுன்னே தெரியல. வயசு வேறு ஆயிடுத்து, இனிமேல் முளைக்காதுன்றாங்க. வெளியில் போனால் உனக்கு ஏதாவது வியாதியான்னு கேட்குறாங்க. முன்னாடி இவ்வளோ முடி இருந்தது, இப்போ ஏன் இல்லைன்னு கேட்குறாங்க. கரு கரு கருன்னு முடி வேணுமா உங்களுக்கு? இந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு ஆயில் பேக்கு ஷாம்பு கொடுக்குறேன். அதை தவிர மூஞ்சியில் கருப்பு இறங்காத டை கொடுக்குறேன், அலர்ஜி இல்லாத டை. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். வேண்டாம் வேண்டாம்னா கூட முடி சூப்பராக வளரும். எல்லாரும் போட்டுக்கலாம், தூக்கம் நல்லா வரும். நான் Divine Bliss hair oil, Divine Bliss hair pack, Divine Bliss shampoo, Divine Bliss dye.